செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர் தலைப்புச் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு அண்டோனியோ குட்ரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் பயன்பெறும் வகையில் செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பை உள்நாட்டிலேயே உருவாக்க வேண்டியது அவசியம் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் வலியுறுத்தியுள்ளார் கனடாவில் இந்தியாவுக்கு எதிரான பிரிவினைவாத சம்பவங்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்நாட்டு தூதரக அதிகாரிகளிடம் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது இலங்கையில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் கர்நாடகா நான்கு தங்கம் உள்பட ஒன்பது பதக்கங்களுடன் முதல் இடத்தில் உள்ளது இனி விரிவான செய்திகள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் நியூயார்க்கில் உள்ள ஐ தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல் ஏற்கத்தக்கது அல்ல என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார் இந்த தாக்குதலில் தொடர்புடையவர்கள் சட்டப்படி நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார் முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் திரு குட்ரஸ் தலைமையில் நடைபெற்றது பதற்றத்தை தணிக்கவும் இருதரப்பிலும் இராஜ்ய ரீதியிலான நடவடிக்கைகளுக்கும் ஐநா எப்போதும் ஆதரவளிக்க தயார் என்றும் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் தெரிவித்தார் பாதுகாப்பு ஒத்திகை குறித்து அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலாளர்களுடன் மத்திய உள்துறை செயலாளர் திரு கோவிந்த் மோகன் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார் இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒத்திகை நிகழ்ச்சிகளை நாளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது அனைத்து மாவட்டங்களிலும் படைகள் தயார்நிலை குறித்த ஒத்திகை நடத்துவதுடன் பதற்றமான சூழலின் போது செயலாற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த ஒத்திகையை மேற்கொள்ளுமாறு உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது கிராமப்புற அளவிலும் இதுபோன்ற பாதுகாப்பு ஒத்திகையை நடத்துமாறு அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது சிபிஐ இயக்குநர் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கன்னா மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு காந்தி ஆகியோரும் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தில் சிபிஐ புதிய இயக்குநரை தேர்வு செய்வது தொடர்பாக விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தற்போதைய சிபிஐ இயக்குநர் திரு பிரவீன் சூதின் பதவிக்காலம் இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதியுடன் முடிவடைய உள்ளதால் புதிய இயக்குநரை தேர்வு செய்வதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன இந்திய கடற்படை மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமும் இணைந்து உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட தண்ணீருக்கடியில் சென்று தாக்கவல்ல அதிநவீன பன்முக வெடிகுண்டு சோதனையை நடத்தியுள்ளது வெற்றிகரமாக இந்த சோதனை நடத்தப்பட்டதற்கு டிஆர்டிஓ மற்றும் கடற்படையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார் நீருக்கு அடியில் போர்த்திறனை மேம்படுத்தும் இந்திய கடற்படையின் திறனுக்கு இந்த சோதனை மேலும் வலு சேர்க்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் நவீன ரக கப்பல்களுக்கு மாற்றாக இந்திய கடற்படையின் திறனை மேம்படுத்தும் வகையில் பன்முக வெடிகுண்டு சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும் கடற்படையில் இணைப்பதற்கு தயாராக உள்ளதாகவும் டிஆர்டிஓ தலைவர் திரு சமீர் காமத் தெரிவித்துள்ளார் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் பயன்பெறும் வகையில் செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பை உள்நாட்டிலேயே உருவாக்க வேண்டியது அவசியம் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் வலியுறுத்தியுள்ளார் புதுதில்லியில் நேற்று தமது அமைச்சகத்தின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் குறித்து நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார் செயற்கை நுண்ணறிவை தலைமையாக கொண்டு புதிய கண்டுபிடிப்புகள் தீவிர தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மேம்படுத்தப்பட்ட கட்டமைப்பு பகிர்வு உள்ளிட்ட அறிவியல் ரீதியிலான வளர்ச்சியில் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அமைப்பு மற்றும் பூகோள அடிப்படையிலான தேசிய திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கேட்டுக் கொண்டதாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது கனடாவின் டொரண்டோவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கு வசிக்கும் இந்தியர்களுக்கு எதிரான வாசகங்கள் பயன்படுத்தப்பட்டதற்காக புதுதில்லியில் உள்ள அந்நாட்டு தூதரக அதிகாரிகளிடம் மத்திய அரசு கவலை தெரிவித்துள்ளது கனடா தூதரக அதிகாரிகளை நேரில் அழைத்து இதனை தெரிவித்த இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் பிரிவினைவாத செயல்களுக்கு எதிராகவும் வெறிப்புணர்வை தூண்டும் வகையிலான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் என்றும் அப்போது இந்தியா சார்பில் வலியுறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை மீட்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார் இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் படகுகளை மற்ற பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதை தடுக்க இலங்கை அரசுடன் பேசி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா பாரமுல்லா உள்ளிட்ட கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் நேற்றிரவும் துப்பாக்கிச் சூடு நடத்தி தாக்குதலில் ஈடுபட்டனர் இந்திய ராணுவத்தினரும் பதிலடி தாக்குதல் நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பூஞ்ச் ரஜோரி மெந்தார் நௌஷேரா சுந்தர்பானி அக்னூர் ஆகிய இடங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார் இலங்கையில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது கடந்த எட்டு மாதங்களில் மூன்றாவது முக்கிய தேர்தலாக இத்தேர்தல் நடைபெறுகிறது ஆளும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி உள்ளாட்சித் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தீவிர முயற்சி மேற்கொண்டுள்ளது மாலை நான்கு முப்பது மணி வரை நடைபெறும் வாக்குப்பதிவை தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது ஏமன் நாட்டின் செங்கடல் நகரமான ஹொடேடாவில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக வான்வழி தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது இஸ்ரேலின் முக்கிய விமான நிலையத்தின் மீது கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ராணுவம் இந்த அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது ஹொடேடாவில் இஸ்ரேல் ராணுவத்தினர் ஆறு முறை அடுத்தடுத்து தாக்குதலை நடத்தியதாகவும் பஜில் மாவட்டத்தில் சிமெண்ட் தொழிற்சாலை சேதமடைந்ததாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை கண்டறிந்து மாநில அரசு அவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிஜேபி தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார் கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கோவை திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாகிஸ்தானியர்கள் தங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதாகவும் அதுபோன்ற நபர்களை வெளியேற்ற முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் குஜராத் ஆந்திரா அசாம் தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தில்லி மகாராஷ்டிரா ஒடிஷா பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களின் குறிப்பிட்ட பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடியுடன் கூடிய புழுதிக் காற்று வீசக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது பீகாரில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் கர்நாடகா நான்கு தங்கம் ஐந்து வெள்ளி என ஒன்பது பதக்கங்களுடன் முதல் இடத்தில் உள்ளது தில்லி இரண்டு தங்கம் உள்ளிட்ட ஆறு பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்திலும் ராஜஸ்தான் இரண்டு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன மூன்றாம் நாளான இன்று ஹாக்கி டேபிள் டென்னிஸ் சைக்கிளிங் மற்றும் ரக்பி போட்டிகள் நடைபெறுகின்றன தைப்பை ஓபன் பேட்மிண்டன் போட்டி தொடர் இன்று தொடங்குகிறது இதில் உலகின் முன்னணி வீரர் கிடாம்பி ஸ்ரீகாந்த் இளம் வீரர்கள் அமோல் கார்ப் உனாட்டி ஹூடா ஆகியோர் இந்திய அணிக்கு தலைமையேற்று பங்கேற்கிறார்கள் சீனாவின் ஷங்காயில் இன்று தொடங்கும் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்திய மகளிர் அணிக்கு ஜோதி சுரேகா தீபிகா குமாரி ஆகியோர் தலைமை தாங்குவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் தில்லி அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி மும்பையில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் பயன்பெறும் வகையில் செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பை உள்நாட்டிலேயே உருவாக்க வேண்டியது அவசியம் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார் கனடாவில் இந்தியாவுக்கு எதிரான பிரிவினைவாத சம்பவங்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்நாட்டு தூதரக அதிகாரிகளிடம் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது இலங்கையில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் கர்நாடகா நான்கு தங்கம் உட்பட ஒன்பது பதக்கங்களுடன் முதல் இடத்தில் உள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது